அதனால நல்லூர் முருகனுக்கு நாங்கள் இனிய உன் திருப்புகழை பாவாடையாழ் மண்ணில் மனமாற பாட வந்தேன் நல்லூரானே. வெள்ளி மயிலேறி வேலன் வரும் வரை நெஞ்சம் காணுமே. முருகா முருகா.
நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் வந்திருக்கிறோம். நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய எல்லா திருவிழாக்களுமே வந்து மிக விமர்சையாகவும் வந்து வித்தியாசமாகவும் வந்து இடம்பெறுகின்றது வளமே. அதே மாதிரி இன்றைய தினம் இருபத்தி ரெண்டாவது திருவிழா வந்து ஒருமுக திருவிழா அப்படின்னு சொல்லி முருகனை வந்து மிக விமர்சையாக ஒரு அரசனாக வந்து கொண்டு அவரை வந்து கட்டியம் கூறி வரவேற்கின்ற அந்த செயற்பாடுகள் எல்லாம் வந்து உலக மக்களை எதிர்பார்க்கின்ற அந்த திருவிழா இன்றைய நாள் வந்து இடம்பெற போகுது. அந்த திருவிழா வந்து எப்படி இருக்கின்றதை நீங்கள் இந்த காணொலியில் வந்து பார்க்க போறீங்க. எங்களுடைய சேனலுக்கு யாரை புதுசாக வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அதே மாதிரி முருகனுக்காக வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து பிரியங்கா அவர்கள் சூப்பர் சிங்கரில் வந்து பங்கு பெற்ற பிரியங்கா அவர்கள் வந்து ஒரு பாடல் ஒன்று பாடியிருக்கிறார். அந்த பாடலுடைய தொகுப்புகளும் வந்து இந்த காணொலியில் வந்து வரும். இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக காணொலிக்குள்ளே போகலாம். இன்றைய இந்த திருவிழாவுக்கான ஆயத்த பாடுகள் வந்து இப்போ நடைபெற்று கொண்டிருக்குது. நான் இப்போ இந்த ஆலயத்துக்கு வந்து இன்றைய தினம் எவ்வளவு பக்த அடியார்கள் வந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி காட்டுறேன்னு பாருங்க. இப்போ வந்து முருகப்பெருமானை வரவேற்கிறதுக்காக எல்லாருமே வந்து தயாராகி கொண்டிருக்கணும். இதில் வந்து வேலோட வந்து எல்லாம் நிற்கணும் பாருங்க.
பெருமான் தன்னுடைய தேவியருடைய ஆலயத்தினுடைய வெளி வீதியிலே பக்தர்களுக்கு அருள் வழங்குவதற்காக அற்புதமாக ஆலயத்திலிருந்து வந்து கொண்டிருக்கின்ற அற்புதமான வேளை இந்த வேளை அல்லவா.
இந்த வேளையில் இன்றைக்கு புராணங்களை, இதிகாசங்களை, கதைகளை அடிப்படையாக கொண்டு விழா இன்று பிற்பகல் நடைபெறுகின்றது. கடந்த பல நாட்களாக அங்கே பல்வேறு விதமான முகங்களுடன் வந்த அங்கே வேலவன் இன்றைக்கு ஒருமுகனாக ஆலயத்திலிருந்து வெளிவர இருக்கின்ற இந்த காட்சியை நீங்கள் பார்க்கின்றீர்கள். இன்றைக்கு இந்த குதிரை திருவிழாவிலே முக்கியமாக முன்னொரு காலத்திலே அங்கே மாணிக்கவாசகர் பாண்டியன் அரிமர்த்தனுடைய அந்த அரசவையிலே முதன் மந்திரியாக இருந்து அங்குள்ள நிதிகளை எல்லாம் சிவாலய சேவைக்கும் சிவசேவைக்கும் பயன்படுத்திய காரணத்தினாலே அவர் மிகவும் துன்பப்பட்டார். அதாவது மன்னன் இந்த மந்திரியை பிடித்து சிறையிலே அடைத்து விட்டார். அதனாலே அவர் துன்பப்பட்டார். அங்கே வைகை நதி பெருக்கெடுத்தது. அந்த வைகை நதியை கட்டுவதற்காக பலர் அணை கட்ட முன் வந்தார்கள். அங்கே செம்மன செல்வியினுடைய பிட்டுக்காக சிவபெருமானும் வந்தார். இந்த வேளையிலே அந்த கூலியாளுக்கும் அடி விழுந்தது. அதிலிருந்து அந்த மாணிக்க வாசகருடைய அந்த பெருமையை நாங்கள் அறிந்து கொள்ளலாம். இன்றைக்கு அந்த அவருடைய குறிக்கப்பட்ட நாளிலே அந்த குதிரையை கொண்டு வருவதற்காக சிவபெருமான் காட்டிலே உள்ள நரிகள் மிருகங்களை எல்லாம் பிடித்து அங்கே பரிகளாக்கி குதிரைகளாக்கி அங்கே அனுப்பி வைத்தார். இந்த குதிரைகள் எல்லாம் குதிரை லயத்திலே வந்து அங்கே இருந்த குதிரைகளை எல்லாம் கடித்து துன்புறுத்தி கொலை செய்து விட்டது. அதனால் ஆத்திரமுற்ற மன்னன் அங்கே மாணிக்க வாசகரை அடைத்ததாக வரலாறுகள் உண்டு.
இப்போ வந்து பிரசன்ன குருக்கள் அவர்கள் வந்து இந்த கட்டியம் சொல்றதுக்காக தயாராகி கொண்டிருக்கார். நீங்கள் அதை தான் பார்க்குறீங்க. இன்னும் ஒரு சற்று நேரம் இந்த முருகப்பெருமான் வந்து வரவேற்கப்படுகின்ற அந்த காட்சியை வந்து நீங்கள் பார்க்கலாம். தொடர்ச்சியாக காணொலியில் வந்து இணைஞ்சிருக்கோம்.
ஆகவே இன்றைக்கு மாணிக்க வாசகரை பாதுகாப்பதற்காக வந்த உலகத்திலே சிவசேவை எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்ற செய்தியை வெளிப்படுத்துவதாக நல்லியம்பதியிலே நாளும் நடைபெறுகின்ற விழாக்கள் ஒவ்வொன்றும் புதிகா புதி புராண இதிகாச வேத ஆகம என்ற பல்வேறு முறைகளினுடைய அந்த நியமங்களை எல்லாம் எடுத்து விளம்புவதான திருவிழா இப்பொழுது கட்டியங்கள் கூறப்படும். அதே வேளை குதிரைகள் ச நடக்கின்ற அந்த ஓசை லாட ஓசைகள் எல்லாம் என்னும் சொற்ப வேளையில் கேட்கும். அந்த செய்திகளை எல்லாம் நீங்கள் நேரடியாக பார்க்கக்கூடியதாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகின்றேன். இப்பொழுது நீங்கள் அந்த காட்சிகளை நேரடியாக பாருங்கள்.
ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீமான் மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜநாகார்ச்சித ராஜாலங்கார குமார ராஜகுலதிலக ஈரேழு பதினான்கு லோகத்தின் அதிபதி நாடாளும் நாயகன் அழகன் குழகன் ஆனந்த சித்தன் நல்லூர்பதி காவலன் நல்லூரடியார் காதலன் அரண் அண்டஜராஜர பிரபஞ்சோத்பத்தி நிமித்த காரணன் வேதத்தின் நாயகன் வேள்வியின் தாயவன் முறையாகம பொருளவன் முத்தமிழ் ஆனவன் நல்லூர் கந்தசாமியார் பரியேறி வாரா.
வணக்கம் பிரியங்கா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் அண்ணா. நல்லா இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நாங்களும் நல்லா இருக்கிறோம். நீண்ட நாளை பிறகு சந்திக்கிறோம், சந்தோஷம். சரியா?
எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம் அண்ணா.
மற்றது உங்களை நாங்கள் தனியாக தான் எல்லா காணொலிகள்லையும் பார்க்குறோம். நாங்கள் டிவிலேயோ அல்லது வந்து யூடியூப்லேயோ எந்த சோஷியல் மீடியாலேயும். இன்றைக்கு முதல் முறையாக உங்களோட தங்கச்சியாக்களை நேரில் பார்க்க கிடைச்சிருக்கு, சந்தோஷமாக இருக்குது.
எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ணா.
Right, okay. உங்களோட ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு போஸ்ட்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நல்லூர் முருகன்ட திருவிழாவை முன்னிட்டு ஒரு பாட்டு ஒன்று ரிலீஸ் பண்ணுறீங்க.
ஆமாண்ணா.
அது சம்மந்தமாக கேட்குறதுக்காண்டி தான் இந்த வீடியோ. சரியா?
ஓகே அண்ணா.
இந்த பாட்டை யார் எழுதினது, யார் மியூசிக் செஞ்சது, அது சம்மந்தமாக சொல்லுவீங்களா?
ஆமாண்ணா. இந்த பாட்டு வந்து எங்கள் அம்மா தான் வந்து லிரிக்ஸ் எழுதுறாங்க. நானும் என் தங்கச்சியும் வந்து கோரஸ் பாடியிருக்கிறோம். நான் தான் மெயின் பாடியிருக்கிறேன். என் தங்கச்சி ரெண்டு பேரும் கோரஸ் பாடியிருக்கிறாங்க.
இந்த பாட்டுக்கு யார் மியூசிக் செஞ்சது, இசை
ஆர் பிரசாத் அண்ணா.
எப்படி நல்ல மாதிரி வந்திருக்கா பாட்டு?
ஓ, சூப்பராக வந்திருக்கு. எல்லாரும் கேட்டு என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன்.
எப்படி பாட்டு என்ன கோயிலில் தான் வீடியோ எல்லாம் செய்த நீங்களா இல்லை என்ன மாதிரி?
கோயிலில் தான் வீடியோ செஞ்சேன் நாங்கள்.
எப்போ ரிலீஸ்? இருபத்தேழு அந்த தேரிலாண்டு காலமே அல்லது பின்னேரமா?
காலம் அண்ணா.
காலமே. ஓகே. இந்த பாட்டில் வந்து பாட்டு எப்படி இருக்குமான்னு சொல்லி ஒரு சின்ன துண்டு படித்து காட்டுங்களா? டூ லைன்ஸ் அப்படியே.
இனிய உன் திருப்பகழை பாவாடையாள் மண்ணில் மனமாற பாட வந்தேன் நல்லூரானே, நாவார உன் மகிமை கோரி நின்றேன். வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா.
அவ்வளோ தானே?
ஆமாண்ணா.
ஃபுல்லாக படித்தா இப்போ இந்த உங்களோட பார்க்க மாட்டீங்க அப்படியே இல்லையானே? ஷோர்ட்டாக விட்டால் தானே ஃபுல் வீடியோ பார்க்க ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் அப்படியா?
ஆமாண்ணா.
ஓகே, நல்ல சந்தோஷம். மற்றது உங்களோட பேர் பிரியங்கா உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும். தங்கச்சியாக்கள் ஒரு அறிமுகம் செய்கிறீங்களா பேர்கள் சொல்லி?
ரெண்டு மொத தங்கச்சி பிரியம்பதா, இவ ரெண்டாவது தங்கச்சி பிரதீக்ஷா.
சரி, ஓகே. மற்றது பிரியங்கா, இந்த பாட்டு வந்து திடீரெண்டு நல்லூர் முருகனுக்கு செய்யணும்னு சொல்லி ஏன் ஆசைப்பட்ட நீங்கள்?
நான் சூப்பர் சிங்கர் முடிச்சுட்டு வந்த கையோட எனக்கு வந்து ஒரு ஆல்பம் சாங் செய்ய ஏதாச்சும் ஒரு கோயிலுக்கு செய்யணும்னு ஒரு நீண்ட நாள் ஆசை. அதோட சந்தர்ப்பம் இப்போ தான் எனக்கு கிடைச்சிது. அதுவும் நல்லூர் திருவிழாவும் நடந்துட்டு இருக்கிறதுனால நல்லூர் முருகனுக்கு நாங்கள் ஒரு ஆல்பம் சாங் செய்யணும் என்று செஞ்சேன் நாங்கள்.
மற்றது பார்க்குற உறவுகளுக்கு நீங்கள் ஏதாச்சும் சொல்ல விரும்புகிறீங்களா? இந்த பாட்டு வந்து எந்த சோஷியல் மீடியாவில் வரப்போகுது? உங்களோட யூடியூப்லையா, ஃபேஸ்புக்லையா, டிக்டாக்லையா?
இது இந்த யூடியூப் சேனலில் தான் ரிலீஸ் ஆக போகுது.
என்ன பெயர் யூடியூப் சேனலுக்கு?
Pretty Priya's twenty sixty five.
எந்த யூடியூப் சேனலில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் அப்படியா?
ஆம், அந்த யூடியூப் சேனலில் தான் காலமாக ஆகஸ்ட் இருபத்தொன்னாந்தேதி ரிலீஸ் ஆக போகுது. ஸோ எல்லோரும் மறக்காமல் போய் செக் பண்ணுங்கள். எல்லோரும் அந்த பாட்டை என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன்.